Hi hello guys, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்க விடுஜி ஆனந்த் பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபயர் ஆக்சிடென்டான ட்ரக்கை தான் நம்ம எடுக்க வந்திருக்கோம். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஒரு ஈச்சர் லாரிக்கு. ஸோ என்ன கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. ஸோ அந்த ஓனர் கிட்ட கேட்டாக்க அந்த வண்டி ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்குப்பா, பெயிண்டிங்லாம் ரொம்ப போயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ட்ரக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் தான் நிப்பாட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த வண்டி எடுக்க முடியலையாமா அவர்னால. ஸோ நம்ம ஒரு மெக்கானிக்கல் தான் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப் கேட்டிருக்காரு. ஸோ அந்த வண்டியை எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரீபெயிண்டிங் பண்ணி அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்களேன், ஆல்ரெடி நிறைய வண்டிலாம் இங்கே ட்ரக்கெல்லாம் நிறைய இதாக இருக்கு. ஸோ இதுதான் அந்த ஈச்சர் லாரி. ஸோ இந்த லாரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சப்ளை இது டெலிவரி பண்ணுற லாரி போல இருக்கு. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபயர் ஆக்சிடென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இங்கே பாருங்களேன். ஸோ முன்னாடி பாடி, நம்பர் பாடி எல்லாமே போயிடுச்சு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பாடி கண்டிஷன்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ பெயிண்டிங் எல்லாமே உரிஞ்சு அப்படியே ஒரு என்ன சொல்றது உறிஞ்சு அப்படியே எடுத்த மாதிரி இருக்கு. ஸோ ஆக்சுவலாக இங்கே நல்லா தெரியுது பாருங்க, அந்த அவங்க சேல் பண்ணுற ப்ராடக்ட் வந்து தெரியுது லைட்டாக. ஸோ ஓகே கைஸ், இந்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதே ப்ராடக்ட் வந்து வேணான்ட்டாங்க. அவங்க வந்து வந்து கண்ட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வேற இடத்துக்கு வந்து இப்போ சேல் பண்ண போகிறாங்களாமா. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செவன் அப் கம்பெனிக்கு டெலிவரி பண்ணுறதுக்காக சேல் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பின்னாடி நம்பர் போர்டு தெரியுது. ஸோ டிஎன் ஃபிஃப்டி த்ரீ அதுக்கப்புறம் எதுவும் தெரில. ஸோ அதுக்கப்புறமும் ஃபுல்லாமே அழிஞ்சிருச்சு. பின்னாடிலாம் பாருங்களேன், சும்மா எல்லாமே ஃபுல்லாக டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ இந்த இந்த ஈச்சர் லாரியை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு எடுத்து ஸோ ரீபெயிண்டிங் பண்ணி அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க மறக்காம லைக் அப் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸோ பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த ஈச்சர் லாரி எடுக்கிறதுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ரொம்ப மோசமான கண்டிஷன் இருக்கனால அதனால தான் உங்களோட சப்போர்ட் கேட்குறேன். ஸோ நீங்கள் பண்ணுற லைக் எல்லாமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லாரிக்குள்ளே போகலாம். ஸோ லாரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருக்கனால உள்ளே என்ன கண்டிஷனில் இருக்கு தெரில கைஸ். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ இதுதான் டேஷ்போர்டு இங்கே பார்த்தீங்களா. ஸோ சீட்டு கண்டிஷன் நல்லா இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாடி தான் ஃபுல்லாமே இதாக இருக்குது. என்ன பெயிண்டிங் யூஸ் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டிக்கரிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக ஸ்டி பேப்பர் ஸ்டிக்கரிங் ஏதோ பண்ணியிருந்தாங்க போல. ஸோ அதை ஹீட்டு தாங்க முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆயிருக்கு. ஸோ வெளியே ஸோ உள்ள கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், டேஷ்போர்டெலாம் சூப்பராக இருக்குது. உள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீபெயிண்டிங் பண்ணி ஸோ அவங்களுக்கு என்ன பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை டிரான்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்களோ அந்த பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை சேல் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸ் ரீசனால சொல்ல மாட்டோம். ஸோ ஓகே கைஸ், இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க. வண்டி ஸ்டார்ட் ஆகுதான்னு தெரியல, வண்டி கண்டிஷன்லாம் நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்க்கணும்ல. ஓகே கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம டிராஃபிக்காக இருக்குது காலையிலேருந்து. ஸோ காலையில் எட்டு மணிக்கு தான் நம்ம இந்த வண்டி எடுக்க வந்திருக்கோம். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம சர்வீஸ் சென்டருக்கு போனோம். ஸோ ஓகே கைஸ், வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, செம்ம ஸ்பீடாக போயிட்டு இருக்கானுங்க எல்லாம்.
ஆஹா, வண்டி ஆஃப் ஆயிடுச்சு கைஸ். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதே இடத்துல நின்றுட்டு இருக்கு. ஸோ ஃபுல்லாக பேட்டரி எல்லாமே டவுன் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஓ சூப்பர், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ். ஸோ ஒரே இதில் ஸ்டார்ட் ஆகணும்னு செகண்ட் இதில் கிராங்கில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டயர் எல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ டயரையும் மாற்றணும் ஃபுல்லாமே. ஸோ டயரை வந்து ஃபுல்லாக சேஞ்ச் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ டயரையும் நம்ம மாற்றி கொடுத்துடலாம். ஸோ ஓகே கைஸ், வீடியோ பார்த்துட்டீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். கண்ணு பாருங்க, செம்மையாக கொடுத்து ஆரம்பிச்சிருச்சு இப்பயே. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டி எடுத்துட்டு கிளம்பலாம். ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், புகையெல்லாம் சரியான புகை வருது. ஸோ எக்ஸாஸ்டில் இன்ஜின்லேயும் ஏதோ வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வண்டி கரெக்டாக சர்வீஸ் பண்ணாங்களான்னு தெரில. ஓகே கைஸ், அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணலாம். மிரர் எல்லாம் எல்லாம் இருக்காது. ஓகே, ஹேண்ட் பிரேக் எடுத்துக்கலாம். ஓகே, ஹேண்ட் பிரேக் எடுத்தாச்சு, போகலாம் கைஸ். ஸோ இங்கேருந்து சர்வீஸ் சென்டர் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் தான். ஸோ சீக்கிரமாக போயிடலாம். அண்ணே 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 பொறுமையாக வாங்கண்ணே, ஆல்ரெடி வண்டி பல டேமேஜுக்கு போயிடுச்சு. நீங்கள் வந்து எங்கேயா இடிச்சு சம்பவம் பண்ணி விட்டுறாதீங்க. என்ன வண்டி லைன் கட்டி வந்துட்டு இருக்கானுங்க. ஏய் வாங்கடா வாங்கடா வாங்கடா. அங்கே ஒரு கேப் கிடைக்குது, வந்தவொடனே அப்படியே பூந்துட வேண்டியதான் உள்ள. அதுக்குள்ள அவனே வந்துருவான் போல இருக்கு. Okay super. ஏ நிப்பாட்டு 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 நிப்பாட்டியா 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 நிப்பாட்டியா. ஏன் அவசரம், என்னையா அவசரம் உனக்கு? ஸோ ஓகே கைஸ், ஒரு வழியா நிப்பாட்டியாச்சு அவனை. வா வா வா, பின்னாடி வா நீ. ஓகே, இன்ஜின் சவுண்டெல்லாம் பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. இன்ஜின் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது கைஸ். ஸோ சர்வீஸ் பண்ணால் சரியா போயிரும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஆயில் சர்வீஸும் பண்ணிடலாம். அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்ல அமௌண்ட்டை வாங்கிடலாம். ஸோ ஹாரன் வந்து பார்த்தீங்கன்னா ஓய் ஹாரன் ஒரே ஒரு ஹாரன் தான் இருக்கு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தங்க போல பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ எப்படி ஃபயரிங் ஆச்சுன்னு தெரில. ஸோ அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்த அந்த ஸ்டிக்கரிங் பெயிண்டிங் தான். ஸோ ஸ்டிக்கரிங் பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான குவாலிட்டியில பண்ணதுனால தான் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பெயிண்டிங் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கம்பெனியில வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பிராண்டு கொடுக்க சொல்றாரோ அதை கொடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட டெலிவரி பண்ணிடலாம். ஓகே கைஸ், வீடியோ பார்த்துட்டுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆஹா, நல்ல வேலை பிரேக் பிடிக்குது கொஞ்சம். பார்த்தீங்களா வண்டியோட கண்டிஷன் பாருங்களேன், மட்டும் மோசமா இருக்குல்ல. இந்த மாதிரி வண்டியெல்லாம் பார்த்தாவே நம்மளுக்குலாம் அப்படியே மனசு கேட்க மாட்டேங்குது கைஸ். பாருங்க, இந்த வண்டிக்கு வந்த சோதனையா கைஸ். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் சென்டருக்கு போயிடுவோம். ஸோ அங்க போயிட்டு நம்ம இந்த வண்டியை சர்வீஸ் பண்ணி ஸோ தரமா அவர்கிட்ட ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நம்மளோட இது ஸோ டார்கெட்டு.
ஸோ லைட்டிங்லாம் ஒர்க் ஆகுதா? ஓகே, டேஷ்போர்ட் லைட்லாம் இருக்குது, சூப்பரு. ஓகே, லைட்டெல்லாம் ஒர்க் ஆகுது கைஸ், இண்டிகேட்டர் ஒர்க் ஆகுது. ஓகே, லெஃப்ட் ரைட் எல்லாம் ஒர்க் ஆகுது கைஸ். அசாடு கைஸ், லைட்டு பிரச்சனை இல்லை, இது இல்லை. வயரிங்லாம் உள்ள எல்லாம் உள்ள எல்லாமே எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பாடியை மட்டும் பெயிண்டிங் பண்ணி கொடுத்தா போதும், அது மட்டும் நம்மளுக்கு செலவு கொஞ்சம் இதாகும். ஸோ ஓகே கைஸ், வண்டி இப்போ ஸ்பீடெல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஈக்குவலாக போகுது. ஸோ இன்னும் கொஞ்சம் அழுத்தி பார்க்கலாம், எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு பார்க்கலாம். Seventy, seventy one, seventy two, seventy three, super. பாருங்க, காலையிலே பஸ் ஸ்டாப்பில் சரியான கூட்டமாக இருக்குது. போகலாம் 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 போகலாம். கைஸ், செவன்ட்டிக்கு மேலே கொஞ்சம் அப்படியே திணறுது வண்டி. So seventy three. Okay guys, ஓரளவுக்கு வண்டி ஸ்பீடு எல்லாம் பரவாயில்லாம இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பீடெல்லாம் முக்கியம் இல்லை, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா பண்ணி தரணும். ஸோ நம்ம பக்கத்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர் பக்கத்தில் வந்துட்டோம். போகலாம் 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 போகலாம். கைஸ், நம்ம ஒரு வழியாக சர்வீஸ் சென்டருக்குள்ளே வந்தாச்சு. ஸோ வண்டி பார்த்தீங்களா, அங்கே பாருங்க, பொல்யூஷன் பாருங்க, சரியான பொல்யூஷனாக இருக்குது வண்டி. ஸோ வண்டியே இப்படிதானா? ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டருக்குள்ள உள்ளே எடுத்துட்டு போனோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிட்டா நம்ம டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துப்பாரு. கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி பெயிண்டிங் பண்ணியாச்சு. ஸோ பெயிண்டிங் கேட்டாவே வேற மாதிரி இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் போட்டு நல்லா அந்த பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி பார்க்கறதுக்கே ஒரு புது வண்டி லுக் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ thank you இந்த சர்வீஸ் சென்டருக்கு. ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க்க போகலாம். ஸோ ரொம்ப லேட் ஆகி போச்சு. ஸோ ஓனர் ஆல்ரெடி நிறைய டைம் ஃபோன் பண்ணிட்டாரு வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓனர் பார்த்தாருன்னா வண்டியை பார்த்து பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிடுவாரு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரைட்டோட கம்பெனிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ண போகுது. ஸோ ஸ்ப்ரைட்டு ஜூஸ் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரைட்டோட கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ண போறேன்னு சொல்லிட்டாரு போல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா போன டைம் வீல் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீலை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டயர் மோசமாக இருந்துச்சுன்னு சொன்னோம்ல. ஸோ டயர் எல்லாமே மாற்றிட்டாங்க. ஸோ உள்ளே இருக்கிற அந்த டிஸ்க்கு, ஸோ டிஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்லாம் பண்ணி தரமாக இருக்குது. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம டயர்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க போல. ஸோ காஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஆச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா full and full full alter பண்ணிட்டாங்க. ஸோ பின்னாடியும் பார்க்கலாம். ஸோ பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, செம்மையா இருக்குல்ல லுக்கு, வேற மாதிரி. ஸோ நல்லா ஒரு கையை பிடிச்சி ஓப்பன் பண்ற மாதிரி நல்லா லுக் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு டிரைவர் உள்ள உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ ஃபைனல் செக் பண்ண போறான்னு சொன்னாரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கேன். ஸோ வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நீ மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, ஸ்ப்ரைட் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஓகே கைஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவரை இறங்க சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்குள்ள போகலாம். ஸோ வண்டிக்குள்ள போயிட்டு உள்ள போய் காட்டுறேன் நான் உங்களுக்கு.
கைஸ் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லுக் கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ என்ன ஒன்று லுக் இல்லை. ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க, நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷன்ல. ஆகா, இது என்னது புதுசா? ஓ, அழகா அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கிஃப்ட் மாதிரி பண்றாங்க போல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாயத்துக்குள்ள ஒரு உருட்டுவோம் பார்த்தீங்களா. ஸோ கேம்ஸுக்கு உருட்டுற அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ அதை தான் இவங்க வந்து அழகா அந்த ஒரு ஸ்பாஞ்ச் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகா டிசைனிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே கைஸ், நல்லா இருக்கு. ஸோ சீட் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ மற்றபடி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஸோ பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த வண்டியை எடுத்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர்லேருந்து நம்ம ஓனரோட வண்டி வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிக்லேயே ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்னு மட்டும் நம்ம செக் பண்ணிடலாம் கைஸ். Okay super. So வண்டி ரிவர்ஸ் கியர்ல இருக்கா? ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் கியர் போட்டாச்சு. ஸோ எல்லாமே ஓகே. ஸோ எந்த ஒரு கொலை குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த இதை எடுத்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வண்டியை எடுத்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர்லேருந்து அவரோட வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ ஓகே கைஸ், வாங்க வீட்டுக்குள்ள வீடு அவங்க வீட்டுக்கு போகலாம். ஓகே சூப்பர், செம்மையா இருக்கிற லுக்கு. ஸோ பாருங்களேன், ஸோ வண்டி பார்க்கறதுக்கே ஒரு தனி ஃபீல் ஆகுது. ஸோ ஓட்டுறப்ப அப்படின்னு நமக்கு ரொம்ப பிடிக்குது. ஸோ ஓனருக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓனரும் நல்லா என்ஜாய் பண்ணி இந்த வண்டியை ஓட்டுவாரு. ஸோ பார்க்கலாம் ஓனரோட இது எப்படி இருக்குன்னு தெரியல. வண்டி ஆஹா, கேரளா பஸ் சரியான ஸ்பீடில் வருது. பார்த்து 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 மெல்ல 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 மெல்ல. பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல அந்த வீலோட பெயிண்டிங்கு. அந்த அந்த ஸ்ப்ரைட்டோட ஸ்டிக்கரிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த வீலோட பெயிண்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்களா, அது நல்லா சேர்க்காதுல, சூப்பரா இருக்கியா உண்மையாலுமே நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது என்ன இதுன்னு எனக்கு கரெக்டாக அதோட நேம் எனக்கு தெரியல. ஸோ வண்டி ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சுல தான் போயிட்டு இருந்துச்சு. மேக்ஸிமம் ட்ரை பண்ணால் எழுபது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்பது தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் அழுத்தழுத்த போயிட்டே இருக்கும் போல. ஸோ இன்ஜின் சர்வீஸ்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ பொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படிதான் இருக்குமாமா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் த்ரீ மாடல்னால பொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதை கண்ட்ரோல் பண்ணல மாட்டாங்க. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஸ்பீடு தான். ஸோ ஹண்ட்ரட் டச் பண்ண போகுது. ஸோ ஓனர் வீடு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு two and half kilometres maybe three இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்தா அவர் வந்தார். ஸோ பாருங்களேன், செம்ம ஸ்பீடு போயிட்டு இருக்கு கைஸ், பாருங்க. ஸோ ஆர்என் வந்து பார்த்தீங்கன்னா ஓஇஆர்என் தான் யூஸ் பண்ண சொன்னதுனால ஓஇஆர்என் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்படியே ஃபியூலை ஃபுல் பண்ணிடலாம். ஸோ ஃபியூல் ஃபுல் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம ஃபியூலை ஃபுல் பண்ணிட்டு நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே கைஸ், ஃபியூல் ஃபுல் பண்ணியாச்சு.
கைஸ் இது ஒரு ஒரு லாங் வே மாதிரி. ஸோ நல்லா ஹைவேஸ்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து ரோடுக்குள்ளே போக போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா, ஸோ இந்த நேச்சுரல் பிளேஸ்ல பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு மறக்காம கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. ஸோ இது அப்புறம் இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தாலும் ஸோ ஓப்பனாக கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது இடிஎஸ்ஸை பற்றி டவுட் இருந்தாலும் அதை நீங்கள் டவுட்டில் கேட்கலாம். கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வண்டி பிக்கப் இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரைட்டோட ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ அங்கே தான் வந்து ஓனர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஆக்சுவலாக. ஸோ வீட்டுக்கு வேணாம்டா அப்படின்னு சொன்னார். ஸோ நம்ம கால் பண்ணி கேட்டதுக்கு வீட்டுக்கு வேணாம், நான் ஸ்ப்ரைட்டோட கம்பெனி வெளியே இருக்கேன், ஸோ நீ வந்து வண்டி அங்கே கொடுத்துரு அப்படின்ட்டாரு. ஸோ நான் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு இருக்கேன். ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்கு வண்டி. ஸோ கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது. ஸோ ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ லைட் எல்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்கு. மேலே லைட் சூப்பராக இருக்குது guys. Night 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 drive போகிறப்போ சூப்பராக இருக்கும் உண்மையாலுமே. ஸோ நான் இப்போ லைட் போட்டு காட்டுறேன். ஸோ பாஸ் லைட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பார்த்தீங்களா? ஸோ அந்த பஸ்ஸில் தெரியுது பாருங்க, பாஸ் லைட் போடுறது பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. நல்லா ஹை பீம், நல்லா குவாலிட்டியாக, நல்லா பவர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஓகே, ஓவர்டேக் எடுத்துடலாமா எடுத்துடலாமா எடுத்துடலாமா? ஓ ஓ ஓல்டன் ஓல்டன் ஓல்டன், போய்க்கலாம், உள்ள போய்க்கலாம். சரிப்பா சரிப்பா, போய்க்கோ போய்க்கோ. சார் பரவாயில்ல கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணோம், இருந்தாலும் அவன் முன்னாடி போக முடியல. இன்னொரு டைம் வேணா ட்ரை பண்ணலாம், ஆனால் முன்னாடி எந்த வண்டி வராமல் இருக்கணும். நான் இந்த எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நல்லா ஷேக் ஆகுறது ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கு. ஓ ஸோ அங்கே பேசிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக போயிட்டோம். ஸோ இந்நேரம் இடிச்சிருப்போம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுக்காக போயிட்டு இருக்கோம். நம்ம எங்கேயா இடிச்ச வண்டியை வந்து ஃபுல் டேமேஜ் பண்ணிட்டோம்னா ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்டா என்கிட்டயே டேமேஜா இருக்குதான்டா உங்ககிட்ட கொடுத்தேன், நீயே இவ்வளோ டேமேஜ் பண்ணிட்டு வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஸோ ஓகே கைஸ், நல்ல கண்டிஷன்ல இருக்கு வண்டி. ஸோ நல்லா அலைன்மெண்ட்லாம் பார்த்து நல்லா லைட்டாக நம்மளுக்கு எந்த ஒரு புல்லிங் ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. Thank you அந்த சர்வீஸ் சென்டருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இதுதான் இதுதான் வேலை. ஸோ நம்ம எந்த வண்டியும் கொண்டு போய் கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா பெயிண்டிங் பண்ணி, ஸோ ஸ்டிக்கரிங் பண்ணி, ஸோ வீலு எல்லாமே டயர் சேஞ்ச் பண்ணுறது, உள்ள சர்வீஸ் பண்ணுறது எல்லாமே பண்ணி கொடுக்கறது அவங்களோட வேலை. ஸோ நல்லா பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய வேலை கொடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி எங்கே டேமேஜ் ஆன வண்டி இருந்துச்சோ அந்த வண்டியை எடுத்துட்டு வந்து ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய ஒர்க் கொடுத்தனா அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். ஸோ நல்ல ஒரு இன்கம் இருக்கும் அவங்களுக்கு. நாமளும் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டீலர் கிட்ட சேல் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம். ஏன் தெரியுங்களா, ஆப்போசிட்ல வண்டி வந்துட்டே இருக்கு.
பாருங்களேன், சரியான ஸ்பீட்ல வந்துட்டு இருக்காங்க. சூப்பர், நல்ல வேலை ஏதோ ஆயிருந்துச்சுன்னா அவ்வளோதான். ஓ சைட்ல பூந்து போயிடலாம். ஓப்பனா ரோடு இருக்கு. டேய் எவனோ ஆப்போசிட்ல வந்துடாதீங்கடா, நான் கொஞ்சம் அவசரமா போயிட்டு இருக்கேன்டா. வழி விடுங்கடா, வழி விடுங்கடா, வழி விடுங்கடா. ஆஹா, என்னன்னு தெரியல, எல்லாம் ஸ்லோவா நின்றுட்டு இருக்கானுங்க. நம்ம அப்படியே சைட்ல பூந்து போயிட்டே இருக்கலாம். போலாம் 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 போலாம். இதை நான் கவனிக்கவே இல்லை பாத்தீங்களா. ஹேண்டில்ல பாருங்களேன், ஸ்டேரிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இது வச்சிருக்காங்க. ஸோ இங்க என்னாச்சு? ஆஹா, இவனுங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஓ ஸோ டிராஃபிக்கை கிளீன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சைட்ல பூந்து போறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரெயின்ல போக முடியுமா? போக முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். சூப்பர், எடுத்தோடனே சம்பவம் தான் நம்ம வண்டியில. பாத்தீங்களா நம்ம எப்படி வண்டி ஓட்டிட்டு இருக்கோன்னு இங்க பாருங்களேன். கீழே விழுந்துனா சோலி முடிஞ்சிரும். அந்த மாதிரி இடத்துல எப்படி ஓட்டிட்டு போறோம் பாத்தீங்களா. நம்மளாம் ஒரு ப்ரொஃபஷனல் டிரைவருங்க. பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல, நல்லா த்ரில்லிங்கா இருக்குது ஓட்டுறது, கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ம் ஆனா முன்னாடி ரோடு இருக்கணும். புல்வெளியா இல்ல குழியா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அப்படியே போயிட்டு இருந்தானா எவ்வளவு தூரம் போக போறேன்னு தெரியலையே. கொஞ்சம் எதுக்கும் ஸ்லோ பண்ணியே போவோம். முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியல. போலாம் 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 போலாம். சைலானே பார்த்து வாங்கனே, வண்டி எங்கேயோ கோடு போட்டுறாதீங்க, அவ்வளவுதான் நம்மள ஓனர் முடிச்சு விட்டுருவான். கைஸ் இங்க பாத்துக்காங்களா, பின்னாடி எல்லாம் சரியான பார்த்து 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 பார்த்து. இந்த செடியெல்லாம் பாருங்க, டிஸ்டர்பன்ஸாவே தான் இருக்கு. என்னடா வழியே விடாம இருக்கீங்க, எப்படியோ வந்தா நான் எப்படிடா போறது? இங்க பாருங்க மக்களே, எவ்வளவு பெரிய டிராபிக் பண்ணி வச்சுக்கான் பாருங்க அந்த பஸ்ஸுக்காரன். அந்த கேரளா பஸ்ஸுக்காரன் ஏன் தான் இப்படி பண்றான்னு தெரியல. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இந்த ரோட்ல இப்படிதான் இருப்பானுங்க. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்காம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். பாருங்க, எல்லாம் எவ்வளோ பெரிய லைன் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம ராங் வேல போயிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு ஆப்போசிட்ல நம்மள மாதிரியே ஏறிட்டு வந்தான்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடும், சோலி முடிஞ்சு. இங்க பாருங்க எப்படிப்பட்ட ரோட்ல நம்ம எப்படி போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலா மழை வர்ற மாதிரி இருக்குது, பார்த்தா நல்லா அப்படிதான் தெரியுது எனக்கு. மழை வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா ஃபீலா இருக்கும். ஆனா நம்மளை பார்க்க வரக்கு விடுறாங்கன்னு தெரியல. என்னடா அது, அவன் பாட்டுக்கு அந்த சைடு போறானுங்க. ஓ, வழி இருக்கா? எல்லாம் கிளம்புறானுங்களே, இன்னும் பார்ப்போம். போலாம் கைஸ், போலாம் போலாம் போலாம். எவ்வளவு தூரம் நம்ம இப்படியே போக முடியுமோ போயிடலாம். ஆஹா மரம், ஓ தள்ளு, ஆத்தாடி, சூப்பர். ஸோ ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துல வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அப்பா அங்க ஒரு ஓப்பன் ஏரியா இருக்குது, அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அழகா உள்ள ஏத்திடலாம் வண்டியை. சூப்பர், கொஞ்சம் கேப் விட்டு நிக்குது. போலாம் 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 போலாம். சூப்பர் சூப்பர், அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. Super guys.
போனேன் போனேன் போனேன். தேங்க்யூண்ணே டிபார்ட்மெண்ட்டுக்கு. பிஏ சூப்பர் கைஸ். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் பண்ணி வந்துட்டோம். ஆனால் பெரிய டிராஃபிக் தாங்க உண்மையாலுமே. இந்த மாதிரி டிராஃபிக்லாம் நான் மாட்டினதே இல்லை, அதான் ஃபர்ஸ்ட் டைம் மாட்டுறேன் பாருங்களேன். ஆ போயிட்டே இருக்கு லைனு. என்னடா அது எப்படி லைன் போயிட்டு இருக்கு? போலாம் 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 போலாம். ஸோ இன்னும் அழுத்தி பிடிச்சிடலாம் கைஸ். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி டாப் ஸ்பீடில் போயிட்டே இருக்கோம் கைஸ். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிக்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் இருக்கு. ஸோ மார்க்கெட்டு பக்கத்துல தான் அந்த கம்பெனிக்குன்னு சொன்னாரு. ஸோ அங்கதான் நம்ம இன்னைக்கு போக போறோம். ஸோ பெரிய கம்பெனி தான் சொன்னாங்க. ஸோ பார்த்தீங்களா செம்மையா இருக்குல்ல சிட்டி, வேற மாதிரி இருக்கு கைஸ். இங்க பாருங்க, கோயம்புத்தூர் சிட்டி வந்தாச்சு நம்ம. ஸோ இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா செவன் அப் சப்ளை சப்ளை பண்ற, அதாவது ஹோல்சேல் பிஸ்னஸ் சப்ளை பண்ற ஒரு ஆஃபீஸுக்கு தான் நம்ம போகிறோம். ஆஃபீஸும் சொல்ல முடியாது, ஒரு டிரான்ஸ்போர்ட்டோட ஆஃபீஸு. ஸோ அங்கே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை எடுத்துகிட்டு போய் நிப்பாட்ட போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஸோ ஒரு சூப்பர்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரெட் கலர் ஹார்ட்டினை தட்டி விடுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொஃபஷ்னலாக ஒரு பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வந்து வீடியோ இந்த பெயிண்டிங் ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரியான ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்கோம் பாருங்களேன். ஸோ ஹைவேஸ் வந்துருச்சு, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம தட்டி வீசிட்டு போயிட்டு இருக்கோம் பாருங்க. சும்மா அழகா போகுது. ஓ ஓ இடிச்சிருமா? அப்பா நல்ல வேலை கேப் இருக்கு கொஞ்சம். கைஸ் கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கலாம் நம்ம, ஏன்னா நம்ம அந்த சிட்டி ரோடு பக்கத்தில் வந்துட்டோம். ஓ கொஞ்சம் cool down, slow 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 slow. Oh okay, இதுதான் மார்க்கெட் ஏரியா போல இருக்கு கைஸ். பார்த்தீங்களா மார்க்கெட் ஏரியாவை? செமையா இருக்குல்ல? ஓ அங்கே இருக்கு பாருங்க கைஸ் கம்பெனி. ஸோ நம்ம இந்த இந்த ரோட்டில் தான் திரும்பணும்னு நினைக்கிறேன். திரும்பின உடனே கம்பெனின்னு சொன்னாரு. திரும்பின உடனே கம்பெனியா? ஆமாம் கைஸ், திரும்பின உடனே கம்பெனி தான். சூப்பர். ஸோ அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. சூப்பர், செம கைஸ். ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அழகா போய் நிப்பாட்டிடலாம் வண்டியை. Hi bro, hi hi hi. Okay guys, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இறங்கி போய் பேசலாம். ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பேசலாம் வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ வண்டி பார்த்தோன்னே அவர் வாய் அடிச்சு நின்ட்டாரு. ஸோ என்ன பேச போறான்னு தெரில. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வாட்ச்மேனே பாருங்க எப்படி பார்க்குறான் பாருங்களேன். வாட்ச்மேனே செம்மையா பார்த்துட்டு இருக்கான். ஸோ என்னடா அது வண்டி செம்மையா இருக்கு, இந்த மாதிரி வண்டி பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இப்படி போகலாம்.
ஹாய் ப்ரோ. ப்ரோ வண்டி எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா?
சூப்பர்ரா, அருமையா இருக்குடா. இப்படி தான்டா வண்டி பண்ணணும். நல்லா இருக்குடா, சூப்பரா இருக்கு உண்மையாலுமே.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா வண்டி? பர்ஃபெக்டா இருக்குல்ல? ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுவே ஒரு பெரிய thank you அவருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அவர் அவரோட வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்காரு, என்னடா வண்டி இப்படி கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வண்டியை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. செம்மையா இருக்குல்ல வண்டி உண்மையாலுமே. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரியேட்டிவிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கு ரெடியா இருங்க. ஓகே கைஸ், எல்லாத்துக்கும் ஒரு பெரிய bye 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 bye.